பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஒரு சூப்பரான மொபைல் வாங்கலான்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா? அதுவும் கேமிங் நான் அதிகமாக விளையாடுவேன், ஸோ பர்ஃபார்மன்ஸ் எனக்கு பெட்டராக இருக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்களா? மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கானது தான். பதினஞ்சாயிரம் பட்ஜெட்டில் பெஸ்ட்டாக பர்ஃபார்ம் பண்ணக்கூடிய சூப்பரான கேமிங் மொபைல்ஸை இந்த வீடியோக்குள்ளே பார்த்துடலாம். பியூர் கேமிங் மொபைலும் இருக்க போது, ஆல்ரவுண்டிங் கேமிங் மொபைலும் இருக்க போது, அப் டு எண்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் மக்களே. அப்போனா மட்டும்தான் ஒரு பெஸ்ட்டு கேமிங் மொபைல் உங்களுக்கு தேவையான மொபைலை நீங்கள் சூஸ் பண்ணுறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ பெருசாக போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. ஏன்னா நம்ம பார்க்கக்கூடிய மொபைல்ஸோட பாசிட்டிவ்ஸ் என்ன, நெகட்டிவ்ஸ் என்ன, எது எதுக்காக வாங்கலாம், எது எதுக்காக அவாய்ட் பண்ணலாம் போன்ற எல்லா இன்ஃபர்மேஷனும் சேர்த்து இல்லை பார்க்க போகிறோம். அதனால தான் ஸோ டைம் சேவ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோவில் த்ரீ டாட் பட்டனை கிளிக் பண்ணி ப்ளேபேக் ஸ்பீடை செலக்ட் பண்ணிக்கோங்க. டூ எக்ஸ் ஸ்பீடில் வச்சு பாருங்கள். நான் பேசுகிறது உங்களுக்கு நல்லாவே புரியும், ஏன்னா மெதுவாக தான் நான் பேசுவேன். அண்ட் அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு டைமும் சேவ் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம் மக்களே.
ஓகே நண்பா, நீங்கள் இப்போ ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்க சிக்ஸ் ஹண்ட்ரட் ஒர்த் உள்ள அமேசான் ப்ளூடூத் ஸ்பீக்கரை நம்ம கிவ்வேல தரப்போகிறோம். அந்த கிவ்வேல எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணுறதுன்ற டீட்டெயில்ஸை போக போக சொல்கிறேன். இப்போ வீடியோவை தொடர்ந்து பாருங்கள் நண்பா.
ஓகே கைஸ், இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற mobile Infinix Note fifty X அப்படின்ற ஒரு மொபைல் தான். இந்த மொபைலில் நமக்கு six point six seven inches H D plus display தான் கொடுத்துருக்காங்க. One twenty hertz refresh rate இருக்குது. ஐபிஎஸ் எல்சிடி பேனல் தான். Two forty hertz touch sampling rate கொடுத்துருக்காங்க. Six hundred seventy two nits peak பிரைட்னஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ ஓவராலாக டிஸ்பிளேன்னு பார்க்கும்போது இந்த பட்ஜெட்டுக்கு கொஞ்சம் கம்மியான டிஸ்பிளே தான். அண்டு பிரைட்னஸ் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கலாம் அவுட்டோர் பொறுத்த வரைக்கும், பட் மேனேஜபிளாக தான் இருக்குது. ஃபிஃப்டி ப்ளஸ் ஏஐ லென்ஸ் என்ற டியூவல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க. ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்எஸில் ஷூட் பண்ணிக்க முடியும். அண்ட் எட்டு மெகா பிக்சல் செல்ஃபி கேமரா கொடுத்துருக்காங்க. இதை யூஸ் பண்ணி நம்மளால் fourteen four zero pixel thirty எஃப்எஸில் shoot பண்ணிக்க முடியும். ப்ரைமரி கேமராவோட பர்ஃபார்மன்ஸ் இந்த பட்ஜெட்டுக்கு டீசெண்டாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். அண்டு செல்ஃபி கேமராவுமே ஓரளவுக்கு ஓகே அப்படின்ற லெவலில் இருக்குது. குறை சொல்கிற மாதிரி எதுவும் இல்லை இந்த பட்ஜெட்டுக்கு. அண்டு பர்ஃபார்மன்ஸ்னு வரும்பொழுது இங்கே ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டீனோட லான்ச் பண்ணி Dimensity seven three double zero ultimate என்ற ஒரு ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க. பேசிக்காக செவன் த்ரீ டபுள் ஜீரோ மாதிரியே தான் இருக்குது, பட் அல்டிமேட்னு பேர் எக்ஸ்ட்ரா வச்சுருக்காங்க. அண்ட் பதினஞ்சு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். அண்ட் ரெண்டு வருஷத்துக்கு ஆண்ட்ராய்ட் அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தராங்களாமா. அண்ட் அன்டுடு ஸ்கோர்ஸ்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட ஆறு லட்சத்தி பத்தாயிரம் பக்கம் வருது. ஒரு டீசெண்டான ஸ்கோர்னு சொல்லலாம். இந்த பட்ஜெட்னு பார்க்கும்போது ஒரு சூப்பரான ஸ்கோர். ஐயாயிரத்தி ஐநூறு எம்ஏஹெச் பேட்டரி, நாற்பத்தஞ்சு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்னு சொல்லிட்டு battery and fast charging department இங்கே நல்லாவே இருக்குது. அண்ட் மற்றபடி I R blaster, hybrid S D slot support, military grade eight one zero H protection and stereo speakers கொடுத்துருக்காங்க. But three point five mm audio jack இங்கே இல்லை. Six G B one twenty G B ரேட்டை பன்னெண்டாயிரம் ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்பொழுது இதனோட கேமரா ஓரளவுக்கு டீசெண்டாக இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லலாம். பர்ஃபார்மன்ஸ் அட்டகாசமாக இருக்குது. அண்ட் பேட்ரி சார்ஜிங் நல்லா இருக்குது. அண்ட் எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸுமே இங்கே நல்லா இருக்குது. மிலிட்ரி கிரேட் ப்ரொடக்ஷன், ஐஆர் பிளாஸ்டர்னு சொல்லிட்டு. நெகட்டிவ் பாயிண்ட்னு பார்க்கும்போது செல்ஃபி கேமரா எட்டு மெகா பிக்சல் தான் கொடுத்துருக்காங்க. அட்லீஸ்ட் ஒரு சிக்ஸ்டீன் மெகா பிக்சல் கொடுத்துருந்துருக்கலாம். பட் அது ஒரு சின்ன நெகட்டிவாக இருக்குது. ஹெச்டி ப்ளஸ் டிஸ்பிளே மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. அதுவும் ஒரு மிகப்பெரிய நெகட்டிவ் தான். இந்த பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் எல்லாமே ஓகே. இந்த பட்ஜெட்டில் ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட மொபைல் தான் வேணும். கேமரா டீசெண்டாக இருந்தால் பரவாயில்லன்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இன்ஃபினிக்ஸ் நோட் ஃபிஃப்டி எக்ஸோட ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிட்டு தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இன்ஃபினிக்ஸோட பிராண்ட் வேல்யூ உங்களுக்கு ஓகேவான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே, இந்த இடத்துல நம்ம பார்க்கக்கூடிய மொபைலின் பெயர் Moto G fifty seven power தான். இந்த மொபைலில் நமக்கு one twenty hertz refresh rate கொண்ட ஐபிஎஸ் எல்சிடி பேனல் கொடுத்துருக்காங்க. தௌசண்ட் ஃபிஃப்டி நிட்ஸ் ஹை பிரைட்னஸ் மோடும் கொடுத்துருக்காங்க. என்னதான் ஒரு எல்சிடி பேனலாக இருந்தாலும் கொஞ்சம் பிரைட்னஸ் சமாளிக்கிற அளவுக்கு இருக்குது. ஃபிஃப்டி ப்ளஸ் எயிட் என்ற டியூவல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க. Fifty mega pixel primary camera, இது சோனி லிட்டியா சிக்ஸ் ஹண்ட்ரட் என்ற sensor. Two K video thirty எஃப்எஸில் நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும். எயிட் மெகா பிக்சல் தான் செல்ஃபி கேமரா செட்டப் கொடுத்துருக்காங்க. டூ கே வீடியோ தேர்ட்டி எஃப்எஸில் இங்கேயும் நம்மளால் ஷூட் பண்ணிக்க முடியும். ஆண்ட்ராய்ட் சிக்ஸ்டீனோட இந்த மொபைலை கொடுத்து Snapdragon six S Gen four என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரும் கொடுத்துருக்காங்க. பதினோரு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் இருக்குது. ஒரு வருஷம் தான் ஆண்ட்ராய்டு அப்டேட் தருவாங்களாம். ஸோ அதனால் ஆண்ட்ராய்ட் செவன்டீன் வரைக்கும் தான் நமக்கு அப்டேட்ன்றது கிடைக்கும். பட் ரெண்டு வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட் தரதா சொல்லியிருக்காங்க. ஆறு லட்சத்தி நாற்பதாயிரம் பக்கம் அன்டுடு ஸ்கோர்ஸும் வாங்கியிருந்தது. ஏழாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி, முப்பத்தி மூணு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. Battery extraordinary, fast charging at least ஒரு ஃபார்ட்டி ஃபைவ் வாட் கொடுத்துருந்துருக்கலாம். பட் இதுவே ஓகே தான். ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் இருக்குது. Three point five mm audio jack இருக்கிறது ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவாக பார்க்கப்படுது. ஐபி சிக்ஸ்டி ஃபோர் ரேட்டிங் தான் இருக்குது. மற்றபடி என்எஃப்சிக்கான சப்போர்ட் இருக்குது. Eight G B one twenty eight G B வேரியண்ட்டை பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு லான்ச் பண்ணியிருக்காங்க. ரீசெண்டான ப்ரைஸிங் என்னென்னு நான் உங்களுக்கு டிஸ்பிளேல மென்ஷன் பண்ணிடுறேன். இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பற்றி பார்க்கும்போது இதனோட கேமராஸை சொல்லலாம், பர்ஃபார்மன்ஸ், பேட்டரியை சொல்லலாம், அண்டு மோட்டோவோட க்ளீனான யூஐயை சொல்லலாம். நெகட்டிவ்ஸ்னு பார்க்கும்போது ஆம்லெட் டிஸ்பிளே இல்லாதது ஒரு சின்ன நெகட்டிவ் தான். அண்ட் அது மட்டும் இல்லாமல் செல்ஃபி கேமரா மிகப்பெரிய நெகட்டிவாக நான் பார்க்குறேன். அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் இன்னும் கொஞ்சம் பெட்டராக கொடுத்துருந்துருக்கலாம். பட் அந்தளவுக்கு பெரிய நெகட்டிவ்ன்றது சொல்ல முடியாது. ஸோ இந்த ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் எல்லாமே ஓகேனா ஒரு பெட்டரான பேட்டரியோட நல்ல யூஐயோட ஒரு மொபைல் தேடுறீங்கன்னா மோட்டோவோட ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே, இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைலோட பேர் லாவா ப்ளே அல்ட்ரா அப்படின்ற ஒரு மொபைல் தான். இந்த மொபைலில் நமக்கு six point six seven inches full H D plus AMOLED display கொடுத்துருக்காங்க. ஒன் டுவெண்ட்டி ஹெர்ட்ஸ் ரெஃப்ரெஷ் ரேட்டுமே இருக்குது. இந்த பட்ஜெட்னு பார்க்கும்போது one of the best display நம்மளால் சொல்ல முடியும். சிக்ஸ்டி ஃபோர் ப்ளஸ் ஃபைவ் என்ற டியூவல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க. சோனியோட ஐஎம்எக்ஸ் சிக்ஸ் எயிட் டூ என்ற பிரைமரி சென்சர். சோனியோட சென்சர்ன்றதுனால நல்ல லைட்டிங் கண்டிஷன்ஸில் நல்ல ஃபோட்டோஸே ப்ரொடியூஸ் பண்ணுது. இந்த பட்ஜெட்டுக்கு ஒன் ஆஃப் the best கேமரானு நம்மளால் சொல்லிட முடியும். ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்எஸில் நம்மளால் ஷூட் பண்ண முடியும். Thirteen mega pixel selfie camera கொடுத்துருக்காங்க. இது யூஸ் பண்ணி நம்மளால் ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்எஸில் ஷூட் பண்ண முடியும். ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டீனோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க. Dimensity seven three double zero என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரே கொடுத்துருக்காங்க. ரெண்டு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவாங்களாமா. ஒன்பது ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க. அன்டுடு ஸ்கோர்ஸ் கிட்டத்தட்ட ஏழு லட்சம் பக்கம் வருது. Five thousand m A h battery, thirty three watt fast charging support என்ற ஒரு நல்ல battery and fast charging department இருக்குது. பட் இப்போது சிக்ஸ் தௌசண்ட் செவன் தௌசண்ட் கொடுத்துட்டு இருக்கும்போது ஃபைவ் தௌசண்ட் கொஞ்சம் சின்ன நெகட்டிவாக தான் இருக்குது. ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ் இருக்குது. Three point five mm audio jack கொடுத்துருக்கிறது ஒரு பாசிட்டிவான விஷயம். ஹைப்ரிட் எஸ்டி சார்ஜ் சப்போர்ட்டும் தராங்க. ஃப்ரீயாக ஹோம் சர்வீஸ் வேறு பண்ணி தரோம்னு சொல்லியிருக்காங்க. Six G B one twenty eight G B வேரியண்ட்டை பதிமூணாயிரம் ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க. ஆஃபர் ப்ரைஸிங்கை நான் டிஸ்பிளேல கொடுத்துட்றேன். இந்த மொபைலோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பொறுத்த வரைக்கும் display, camera, performance and எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்ஸ் எல்லாமே பாசிட்டிவாக இருக்குது. நெகட்டிவ் பாயிண்ட்னு சொல்லும்போது பெருசாக எந்த வித நெகட்டிவ் பாயிண்ட்டும் சொல்கிற மாதிரி இல்லை. பேட்ரி கொஞ்சம் சின்ன நெகட்டிவாக இருக்குது. ஃபைவ் தௌசண்ட் எம்ஏஹெச் ஓகேனா ஒரு நல்ல ஆல்ரவுண்டிங் ஸ்மார்ட் ஃபோன் க்ளீனான யூஐயோட எதிர்பார்க்குறீங்கன்னா லாவா ஒரு சூப்பரான ஆப்ஷனாகவே இருக்குது. ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு வாங்கிக்கிறதா இருந்தால் வாங்கிக்கலாம். ஓகே கைஸ், இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற mobile iQOO Z ten X தான். ஆல்ரெடி விவோ டி ஃபோர் எக்ஸ்ன்னு லான்ச் ஆகிருக்க மொபைலை ரீபிராண்ட் பண்ணி லான்ச் பண்ண மொபைல் தான். இந்த மொபைலில் நமக்கு six point seven two inches full H D plus I P S L C D panel தந்திருக்காங்க. One twenty hertz refresh rate இருக்குது and thousand fifty nits peak பிரைட்னஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ ஆம்லெட் டிஸ்பிளே கொடுக்கல அப்படின்றது ஒரு சின்ன குறையாக இருந்தாலும் மற்றபடி ஐபிஎஸ் எல்சிடின்னு பார்க்கும்போது ஒரு நல்ல டிஸ்பிளேவே இங்கே ஐக்கூ கொடுத்துருக்காங்க. அண்ட் ஃபிஃப்டி ப்ளஸ் டூ என்ற டுவல் கேமரா செட்டப் இருக்குது. ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்எஸ்ல ஷூட் பண்ணிக்கலாம். ப்ரைமரி கேமராவோட பர்ஃபார்மன்ஸ் நல்ல லைட்டிங் கண்டிஷனில் நல்லாவே ப்ரொடியூஸ் பண்ணுது. அண்ட் லோ லைட்டிங்கில் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணுது. வீடியோவுமே ஓரளவுக்கு ஓகேன்னு தான் நம்மளால் சொல்ல முடியும். செல்ஃபி கேமரா ஆவரேஜாக இருக்குது அப்படின்னு தான் நம்மளால் சொல்ல முடியுது. மற்ற பிராண்ட்ஸில் இருக்க eight mega pixel selfie camera நல்லா தான் பர்ஃபார்ம் பண்ணுது. பட் இங்கே ஐக்கூவில் கொஞ்சம் கம்மியாக தான் பர்ஃபார்ம் பண்ணுது. அது என்னன்னு சொல்லிட்டு பார்த்துக்கோங்க. ஆண்ட்ராய்டு ஃபிஃப்டீனோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க. Dimensity seven three double zero என்ற ஒரு தாறுமாறான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க. Mali G six one five M C T ஜிபியூவும் இருக்குது. அன்டுடு ஸ்கோர்ஸ் கிட்டத்தட்ட ஏழு லட்சத்தி பதினஞ்சாயிரம் பக்கம் வருது. இது சிஎம்எஃப் ஃபோன் ஒன்னெல்லாம் கம்பேர் பண்ணும்போது இங்கே அன்டுடு ஸ்கோர்ஸ் அதிகமாகவே இருக்குது. அண்டு கேமிங்லாம் ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா இந்த பட்ஜெட்டில் ஒன் ஆஃப் the best ஆப்ஷனாகவே இருக்கும். அண்ட் ஃபைவ் ஜி பேண்ட்னு பார்க்கும்போது பதிமூணு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க. ரெண்டு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட்டும் மூணு வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தருவாங்களாமா. ஸோ ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரை நமக்கு இங்கே ஐக்கூ இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. அண்ட் பேட்டரின்னு வரும்போது இங்கேயும் தாறுமாறாக இருக்குது. Because six thousand five hundred m A h battery என்ற ஒரு மேசிவான பேட்டரி கொடுத்துருக்காங்க. Forty five watt fast charging சப்போர்ட்டும் இருக்குது. பாக்ஸ்லேயும் சார்ஜர் கொடுக்குறாங்க. ஸோ பாக்ஸில் சார்ஜர் கொடுக்குறது அண்ட் பிக்கர் பேட்டரி இருக்கிறது இதனோட அட்வான்டேஜாகவே நம்ம பார்க்கலாம். Three point five mm audio jack இருக்குது, ஐஆர் பிளாஸ்டர் இருக்குது and military grade eight one zero H protection இருக்குது. இங்கே ஒரு சின்ன நெகட்டிவாக பார்க்குறது எஸ்டி கார்டு சப்போர்ட் பட்ஜெட் ஃபோன்லேயே ரிமூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது ஒரு நெகட்டிவாக தான் நண்பா இருக்குது. Six G B one twenty eight G B வேரியண்ட்டை பதிமூணாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு ப்ரைஸ் பண்ணியிருக்காங்க. ஆஃபரில் ஏதாவது இருக்கா, இல்லை இப்போ என்ன ப்ரைஸிங்கில் செட் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற டீட்டெயில்ஸ் உங்களுக்கு டிஸ்பிளேல மென்ஷன் பண்ணிடுறேன். இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பற்றி பார்த்துடலாம். ப்ரோஸ்னு வரும்போது இதனோட பர்ஃபார்மன்ஸ், பேட்ரி, ஃபாஸ்ட் சார்ஜிங் எல்லாமே சொல்லலாம். நெகட்டிவ் பாயிண்ட்னு சொல்லணும்னா எங்கள் செல்ஃபி கேமரா கண்டிப்பாக நெகட்டிவாக தான் இருக்குது. அண்டு டிஸ்பிளே, ஆம்லெட் டிஸ்பிளே இல்லைன்றது ஒரு சின்ன குறையாக இருக்குது. நெகட்டிவ் நம்மளால் சொல்லிட முடியாது இந்த பட்ஜெட்டுக்கு. ஸோ செல்ஃபி கேமரா உங்களுக்கு அந்தளவுக்கு முக்கியம் இல்லை. ப்ரைமரி கேமராவோட பர்ஃபார்மன்ஸ் ஆவரேஜாக தான் இருக்குது. ஸோ அதை உங்களுக்கு பார்த்துக்கோங்க. கேமராவும் அந்தளவுக்கு இம்பார்ட்டன்ட் இல்லை. நார்மலாக இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா, ஒரு நல்ல கேமிங் மொபைல் வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா ஐக்கூ Z ten X ஒரு பர்ஃபெக்டான ஆப்ஷனாக இருக்கும். ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு வாங்கிக்கோங்க.
ஓகே, இந்த இடத்துல நம்ம பார்க்கக்கூடிய மொபைல் டெக்னோ போவா கர்வ் தான். இந்த மொபைல் நமக்கு one forty four hertz refresh rate கொண்ட கர்வ்டு ஆமோலெட் டிஸ்பிளே கொடுத்துருக்காங்க. Thousand three hundred nits peak பிரைட்னஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ ஓவராலாக ஒரு நல்ல டிஸ்பிளே நம்மளால் சொல்ல முடியும். சிக்ஸ்டி ஃபோர் ப்ளஸ் ஏஇ என்ற டியூவல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க. Thirteen mega pixel selfie camera கொடுத்துருக்காங்க. போத் ஃப்ரண்ட் அண்ட் பேக் நம்மளால் ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்பிஎஸ்ல ஷூட் பண்ணிக்க முடியும். ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டீனோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க. Dimensity seven three double zero ultimate என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரும் கொடுத்துருக்காங்க. பத்து ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் இருக்குது. ஒரு வருஷம் தான் ஆண்ட்ராய்டு அப்டேட் தருவாங்க. அண்ட் ரெண்டு வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட் தரதா சொல்லியிருக்காங்க. ஆறு லட்சத்தி எண்பதாயிரம் பக்கம் ஹண்ட்ரட் ஸ்கோர்ஸும் வாங்கியிருக்கு. அஞ்சாயிரத்தி ஐநூறு எம்ஏஹெச் பேட்டரி, நாற்பத்தஞ்சு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்னு சொல்லிட்டு battery and fast charging department நல்லாவே இருக்குது. டியூவல் ஸ்டீரியோ ஸ்பீக்கர்ஸ், என்எஃப்சிக்கான support, I R blaster, I P sixty four rating கொடுத்துருக்காங்க. Six G B one twenty eight G B வேரியண்ட்டை பதினாறாயிரம் ரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க. ரீசெண்டாக என்ன ப்ரைஸிங்கில் சேல் பண்ணிட்டு இருக்காங்கன்னு நான் உங்களுக்கு டிஸ்பிளேல மென்ஷன் பண்ணிடுறேன். இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பற்றி பார்த்துடலாம். இதனோட டிசைன் சூப்பராக இருக்குது. டிஸ்பிளேவுமே ஒரு நல்ல டிஸ்பிளேவாக இருக்குது. மெயின் கேமரா நல்லா இருக்குது. Performance, battery charging, extra features எல்லாமே நல்லா இருக்குது. நெகட்டிவ் பாயிண்ட், செல்ஃபி கேமராவோட பர்ஃபார்மன்ஸ் இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருந்திருக்கலாம் அப்படின்றது ஒரு சின்ன கருத்து. அண்டு எஸ்டி கார்டு சப்போர்ட் இல்லை, three point five M M audio jack இல்லை, இந்த மாதிரியான ஒரு சின்ன சின்ன நெகட்டிவ்ஸ் மட்டுமே இருக்குது. அண்டு ஒரு வருஷம் தான் ஆண்ட்ராய்டு அப்டேட் தருவாங்க, அதுவும் ஒரு சின்ன நெகட்டிவாக இருக்குது. இந்த ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் எல்லாமே ஓகேனா டெக்னோ போவா கர்வோட ஃபுல் ரிவ்யூவை செக் பண்ணிட்டு நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
ஓகே கைஸ், இந்த பொசிஷனில் நம்ம பார்க்க போகிற மொபைல் ரியல்மி பி த்ரீ தான். இந்த மொபைலில் நமக்கு six point six seven inches full H D plus AMOLED display கொடுத்துருக்காங்க. One twenty hertz refresh rate இருக்குது. ஒன் எயிட்டி ஹெர்ட்ஸ்க்கான டச் சாம்பிளிங் ரேட், ரெண்டாயிரம் நிட்ஸ் பீக் பிரைட்னஸும் கொடுத்துருக்காங்க. ஒரு சூப்பரான டிஸ்பிளே அப்படின்னு நம்ம சொல்லலாம் ரியல்மி கிட்டேருந்து. ஃபிஃப்டி ப்ளஸ் டூ என்ற டுவல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க. ஃபோர் கே வீடியோ தேர்ட்டி எஃப்பிஎஸ்ல ஷூட் பண்ணிக்க முடியும். Sixteen mega pixel selfie camera கொடுத்துருக்காங்க. இது யூஸ் பண்ணி நம்மளால் ten eighty video thirty எஃப்பிஎஸ்ல shoot பண்ணிக்க முடியும். பிரைமரி கேமராவோட பர்ஃபார்மன்ஸும் அண்ட் செல்ஃபி கேமராவோட பர்ஃபார்மன்ஸும் இந்த பட்ஜெட்னு பார்க்கும்போது சூப்பரான பர்ஃபார்மன்ஸை வெளிப்படுத்துச்சு, நல்ல லைட்டிங் கண்டிஷனில் எடுக்கும்பொழுது. அண்ட் பிரைமரி கேமரா லோ லைட்டில் கூட ஓரளவுக்கு டீசெண்டான இமேஜஸே ப்ரொடியூஸ் பண்ணுச்சு. அண்ட் இது எல்லாமே நீங்கள் கேமரா ரிவ்யூ டெடிக்கேட்டடாக யாராவது அப்லோட் பண்ணியிருப்பாங்க, அதில் நீங்கள் இன்னொரு முறை கூட வெரிஃபை பண்ணிக்கலாம். ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டீனோட இந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க. Snapdragon six gen four என்ற ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸர் கொடுத்துருக்காங்க. U F S three point one storage டைப்பும் கொடுத்துருக்கிறது ஒரு பாசிட்டிவான விஷயம். அண்ட் பதினாலு ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட் கொடுத்துருக்காங்க நண்பா. ரெண்டு வருஷத்துக்கான ஆண்ட்ராய்ட் அப்டேட்டும் மூணு வருஷத்துக்கான செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட்டும் தந்திருக்காங்களாம். அன்டுடு ஸ்கோர்னு பார்க்கும்பொழுது ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் பக்கம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு ரியல்மி கிளைம் பண்ணுறாங்க. பட் ஏழு லட்சத்தி பத்தாயிரம் பக்கம் தான் வருது. இந்த பட்ஜெட்டுக்கு இது ஒரு நல்ல ஸ்கோர்னே நம்ம சொல்லலாம். ஆறாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி, நாற்பத்தஞ்சு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்னு சொல்லிட்டு பேட்டரி தாறுமாறாக இருக்குது. ஃபாஸ்ட் சார்ஜிங் நல்லா இருக்குது. Stereo speakers, I P sixty nine rating and என்எஃப்சிக்கான support இருக்குது. But three point five M M audio jack கொடுத்துருந்துருக்கலாமே, but கொடுக்கல. எஸ்டி கார்டு சப்போர்ட்டும் இங்கே இல்லை நண்பா. Six G B one twenty G B ரெண்ட்டை பதினேழாயிரம் ரூபாய்க்கு ப்ரைஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போ என்ன ப்ரைஸிங்கில் சேல் பண்ணிட்டு இருக்காங்கன்ற டீட்டெயில்ஸ் உங்களுக்கு டிஸ்பிளேல நான் கொடுத்துருவேன். அண்ட் ரியல்மி பி த்ரீயோட பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் பற்றி பார்த்துடலாமா? பாசிட்டிவ்ஸ், இதனோட டிசைன் கொஞ்சம் பாசிட்டிவாகவே இருக்குது. பார்க்கறதுக்கு கொஞ்சம் ரெஃப்ரெஷிங்கான டிசைனாக இருக்குது. அட்லீஸ்ட் அந்த சில்வர் கலர்னு பார்க்கும்போது டிஸ்பிளே நல்லா இருக்குது. கேமராஸ் கூட சொல்கிற மாதிரி இல்லை. அண்ட் பர்ஃபார்மன்ஸ் தாறுமாறாக இருக்குது.
ஐபி சிக்ஸ்டி நைன் ரேட்டிங் இருக்குது. பேட்டரி ஃபாஸ்ட் சார்ஜிங் எல்லாமே நல்லா இருக்குது. என்ன நல்லா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இங்கே வைட் ஆங்கிள் கொடுத்துருந்துருக்கலாம். ஏன் கொடுக்க மாட்டேன்றாங்கன்னு தெரியல. வைட் ஆங்கிள் கொடுத்துருந்தா ஒரு கம்ப்ளீட்டான மொபைலாக இருந்திருக்கும். பட் எத்தனை பேர் வைட் ஆங்கிள் யூஸ் பண்ணுறாங்கன்னு தெரியல. என்னை பொறுத்த வரைக்கும் நான் வைட் ஆங்கிள் யூஸ் பண்ணுவேன். ஸோ எனக்கு வைட் ஆங்கிள் இருந்தால் பெட்டராக இருந்திருக்கும்னு படுது. ஸோ வைட் ஆங்கிள் இல்லைனாலும் பரவாயில்ல, ஒரு நல்ல கேமிங் மொபைல் இந்த பட்ஜெட் செக்மெண்ட்டில் வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க ரியல்மி பி த்ரீயோட ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு வாங்கிக்கலாம். ஏன்னா ஹீட்டிங் இஷ்யூஸ் லைட்டாக இருக்க மாதிரி நான் கேள்விப்பட்டேன். ஸோ பார்த்துட்டு ஒரு முறை வாங்கிக்கோங்க நண்பா.
கிவ்அவேல எப்படி பார்ட்டிசிபேட் பண்ணுறது அப்படின்ற டீட்டெயில்ஸை நான் உங்ககிட்ட சொல்லிடுறேன். இந்த வீடியோவுக்கு லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் இந்த கிவ்அவேல பார்ட்டிசிபேட் பண்ணிடலாம். நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த வீடியோ ஒன் மந்த்க்குள்ளே சிக்ஸ் ஹண்ட்ரட் லைக்ஸ் ரீச் பண்ணிடுச்சுன்னா இந்த கிவ்அவே நான் கண்டக்ட் பண்ணிடுவேன். ஸோ நண்பா, after reaching six hundred videos in one month நம்ம இந்த கிவ்அவேவோட வின்னரை அனௌன்ஸ் பண்ணுவோம்.
Six hundred likes.
எத்தனை வீடியோ சிக்ஸ் ஹண்ட்ரட் லைக்ஸை ஒன் மந்த்துக்குள்ளே ரீச் பண்ணாலும் அத்தனை வீடியோலையும் ஒவ்வொரு வினருக்கு நம்ம இந்த ப்ளூடூத் ஸ்பீக்கரை கிவ்அவேல தருவோம். ஸோ ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தால் பரவாயில்ல, இந்த வீடியோவை லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிடுங்க. நீங்கள் கிவ்அவேல பார்ட்டிசிபேட் பண்ணிடலாம். அண்ட் உங்ககிட்ட ஆல்ரெடி இருக்குன்னா நீங்கள் தயவு செஞ்சு கிவ்அவேல பார்ட்டிசிபேட் பண்ண தேவையில்ல. அண்ட் எனக்கு கொடுங்க அப்படின்ற கமெண்ட் வேணாம் நண்பா.
ஓகே, இந்த இடத்துல நம்ம பார்க்கக்கூடிய mobile Realme P four X தான். இந்த மொபைலில் நமக்கு full H D plus one forty four hertz refresh rate கொண்ட ஐபிஎஸ் எல்சிடி பேனல் தந்திருக்காங்க. ஆயிரம் நிட்ஸ் ஹை பிரைட்னஸ் மோடும் கொடுத்துருக்காங்க. ஸோ ஓவராலுக்கு ஒரு நல்ல டிஸ்பிளே நம்மளால் சொல்ல முடியும் இந்த பட்ஜெட்டுக்கு. ஃபிஃப்டி ப்ளஸ் டூ என்ற டுவல் கேமரா செட்டப் தந்திருக்காங்க. எயிட் மெகா பிக்சல் செல்ஃபி கேமராவும் தந்திருக்காங்க. இங்கே ஃபோர் கே வீடியோ ஷூட் பண்ண முடியாது, டென் எயிட்டி பி வீடியோ தான் தேர்ட்டி எஃப்எஸ் வரைக்கும் ஷூட் பண்ண முடியும். செல்ஃபி கேமராலையும் சரி, பேக் சைட் கேமராலையும் சரி. ஆண்ட்ராய்ட் ஃபிஃப்டீனோட அந்த மொபைலை லான்ச் பண்ணியிருக்காங்க. MediaTek Dimensity seven four double zero ultra என்ற ஒரு சூப்பரான பர்ஃபார்மன்ஸ் கொண்ட ப்ராசஸரும் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. ஒன்பது ஃபைவ் ஜி பேண்ட் சப்போர்ட்டும் இருக்குது. ரெண்டு வருஷம் ஆண்ட்ராய்டு அப்டேட், நாலு வருஷம் செக்யூரிட்டி பேட்ச் அப்டேட் தரதா சொல்லியிருக்காங்க. அண்டு ஏழு லட்சத்தி எண்பதாயிரம் பக்கம் ஒன் டூ ஸ்கோர்ஸ் வாங்கியிருக்கிறது உண்மையிலேயே ஒரு சூப்பரான விஷயம். ஏழாயிரம் எம்ஏஹெச் பேட்டரி, நாற்பத்தஞ்சு வாட் ஃபாஸ்ட் சார்ஜிங் சப்போர்ட்னு சொல்லிட்டு பேட்டரி அண்ட் ஃபாஸ்ட் சார்ஜிங் நல்லாவே கொடுத்துருக்காங்க இந்த பட்ஜெட்னு பார்க்கும்போது. Stereo speakers, hybrid S D slot support தந்திருக்காங்க. ஐபி சிக்ஸ்டி நைன் ரேட்டிங்குமே இருக்குது. Six G B one twenty G B ரெண்ட்டை பதினாறாயிரம் ரூபாய்க்கு லான்ச் பண்ணாங்க. இப்போ என்ன ப்ரைஸிங்கில் சேல் பண்ணிட்டு இருக்காங்க நான் உங்களுக்கு டிஸ்பிளேல மென்ஷன் பண்ணிடுறேன். இந்த மொபைலோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸ் பற்றி பார்க்கும்போது பர்ஃபார்மன்ஸ் ஒரு சூப்பரான பாசிட்டிவாக இருக்குது. பேட்டரி சார்ஜிங் எக்ஸ்ட்ரானரியாக இருக்குது. ஐபி ரேட்டிங், எஸ்டி கார்டு சப்போர்ட்டும் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே ஒரு பாசிட்டிவாக இருக்குது. நெகட்டிவ் பாயிண்ட்னு பார்க்கும்போது கேமராஸ் இன்னும் கொஞ்சம் பெட்டராக கொடுத்துருந்துருக்கலாம். அதாவது ஃபோர் கே வீடியோ சப்போர்ட் கொடுத்துருந்துருக்கலாம். செல்ஃபி கேமரா கண்டிப்பாக அட்லீஸ்ட் ஒரு thirteen or sixteen mega pixel கொடுத்துருந்துருக்கணும். Selfie camera மிகப்பெரிய நெகட்டிவ். டிஸ்பிளே கூட நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். பட் கேமரா சென்ட்ரிக்காக ஒரு மொபைல் பார்க்குறீங்கன்னா நீங்கள் இந்த மொபைலை தவிர்த்துட்டு மற்ற மொபைல்ஸை கன்சிடர் பண்ணி பார்க்கலாம். பட் கேமிங் மொபைல் பார்க்குறீங்க, இல்லை ஐபி சிக்ஸ்டி நைன் ரேட்டிங்கோட பார்க்குறீங்க, நல்ல பேட்டரி பேக்கப் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த மொபைலோட ஃபுல் ரிவ்யூ செக் பண்ணிட்டு தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.